Purananuru Sudha Kongara Sivakarthikeyan நடிக்க வைக்க போறதா, இதுக்கு தனுஷ் வந்து பேசினதாகவும் பல தகவல்கள் இருக்கு சார். இது எல்லாமே ஃபேக்டர் சார் ஆக்சுவலாக.
எல்லாமே உண்மைதான். எல்லாத்தையுமே நாங்கள் வலைபேச்சில் தான் சொன்னோம். Sivakarthikeyan சுதா கொங்கரா அக்ரிமெண்ட்டே சைன் ஆயிடுச்சு.
ம்.
இந்த பக்கம் தனுஷுக்கு அந்த ப்ராஜெக்டை கேட்டுட்டு கைவிடுறதுக்கு மனசே கிடையாது. தாறுமாறான அரசியல் படமாக இருக்குது, இந்த கதையில் நான் பண்ணலாமா, ஒருவேளை நாளைக்கு அரசியல் ரீதியாக எனக்கு ஏதாவது எதிர்ப்பு வந்துருமா, இதை நான் பண்ணலாமான்லாம் கேட்டிருக்காரு. அவங்களுக்கு என்னென்னா அதை சுட சுட பண்ணி ஜெயிச்சணுங்கிறது அவங்களுடைய எண்ணமாக இருக்குது. அதனால நான் உடனே பண்ண போகிறேன்.
சூர்யா அவர்கள் இந்த படத்தை புறக்கணிச்சதுக்கான முதல் காரணம் என்னவா சார்?
அந்த படத்தினுடைய கண்டென்ட் தான். தேவையில்லாத ஒரு சர்ச்சைக்குள்ளே நம்ம போய் ஏன் சிக்கணும்னு அவர் நினச்சிருப்பாரு.
இவர் மிஸ் பண்ண படங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஆஃப் ஐகானிக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம் தானே சார் இருக்கு. அப்போ சூர்யா இதுக்கு ரிக்ரெட் பண்ணுவாருங்கிற ஒரு தாட் இருக்குது சார்.
இந்த ரெண்டு படமும் நம்ம வந்து ஒன்று அவருடைய குறை
படத்தை ஸ்டார்ட் அப் பண்ணுறப்போ அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. அந்த படம் ட்ராப் ஆயிடுச்சு, என்னோட ப்ரொடக்ஷனை விட்டு அந்த படம் போகுதுன்றப்போ அதுக்கு ஒரு அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கலாம்ல சார். அது கொடுக்காதது மூலமாகவே உள்ள ஒரு வேளை DIRECTOR மேலே தப்பு இருக்குமோ, அது மாதிரியான சர்ச்சைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல சார்.
இல்லை. எப்போவுமே நீங்கள் தகவலை மக்கள்கிட்ட சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது.
பரவாயில்ல.
இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். DIRECTOR நல்லா வச்சுக்கணும்னு ப்ரொடியூசர் நினைப்பார், ஹீரோவை நல்லா வச்சுக்கணும்னு DIRECTOR நினைப்பார்.
சரி.
ஸோ இது உள்ள மூணு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரணும்.
ம்
வரலைன்னா அந்த படம் நிஜமாவே கந்தர்குலம் ஆக்கிடுவாங்க.
ம் ம்
கலாநிதி மாறனை விட சிறந்த விமர்சகர் யாருமே கிடையாது.
ம்.
கரெக்டாக வந்து ஒரு படத்தை ஜட்ஜ் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய மனிதராக இருக்கார்.
G Cinema பிரசன்ஸ் இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல சினிமா விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு அந்தணன் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
Purananuru அஃபீஷியலாக ட்ராப் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எந்த அளவு ஃபேக்ட் அப்படிங்கிறது தெரியல. இந்த படத்தில் சுதா கொங்கரா sivakarthikeyan நடிக்க வைக்க போகிறதா, இதுக்கு தனுஷ் வந்து பேசினதாகவும் பல தகவல்கள் இருக்குது சார். இது எல்லாமே ஃபேக்டர் சார் ஆக்சுவலாக.
எல்லாமே உண்மைதான். எல்லாத்தையுமே நாங்கள் வலைபேச்சில் தான் சொன்னோம்.
சரிங்க சார்.
ஆக்சுவலாக sivakarthikeyan சுதா கொங்கரா அக்ரிமெண்ட்டே சைன் ஆகிடுச்சு.
ம். சைன் ஆயிடுச்சு. ஓகே.
ஆமாம். அப்புறம் 2Dயில் போய் அவங்க வந்து NOC சர்டிஃபிகேட்டும் வாங்கிட்டாங்க.
ம் ம்.
இந்த படம் ஏன்னா இப்போ 2Dயில் பண்ணுறதா இருந்து தான் அதற்கான வேலைகள்லாம் அவங்க வந்து எடுத்து செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ அதற்காக ஒரு பில் ஆகிருக்கும்ல. இப்போ என்றைக்கு ஒரு கம்பெனியில் கமிட் ஆகுறாங்களோ அன்னையிலேருந்து அவங்க செய்கிற செலவு எல்லாமே இந்த கம்பெனி பொறுப்பேற்று.
ஆமாம் சார்.
அப்போ இவங்க ட்ராவல் ஆகிறது, போகிறது, அந்த கதைக்காக ஏதாவது செலவு பண்ணுறது, இது எல்லாமே வந்து 2D கணக்கில் வரும்.
ம் ம்.
இப்போ நீங்கள் போய் NOC கேட்கும்போது எனக்கு அந்த அமௌண்ட்டை கொடுங்கன்னு கேட்பாங்க. அல்லது சில பேர் என்ன பண்ணுவாங்க, சரி ரைட்டு, ஒரு பரஸ்பர ஒரு அன்பின் காரணமாக நம்ம அடுத்த படத்தில் அதை பார்த்துக்கலாங்க, எடுத்துகிட்டு போங்கன்னுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் சுதா கொங்கரா கிட்ட அந்த NOCயும் கொடுத்துட்டாங்க.
சரி சார்.
ஸோ ஆக மொத்தம் வந்து sivakarthikeyan purananuru கன்ஃபார்ம் கிட்டத்தட்ட.
அஃபிஷியலாக கமிட் ஆகிட்டார். ம்
அவங்க அனௌன்ஸ் பண்ணுற வரைக்கும் அது அஃபிஷியல் கிடையாது இல்லை.
ஆமாம் சார்.
ஆனால் அவங்க அக்ரிமெண்ட்லாம் சைன் ஆகிடுச்சு, நம்ம கேள்விப்பட்ட தகவல் தான் சொல்கிறோம்.
ம்.
இந்த பக்கம் தனுஷுக்கு அந்த ப்ராஜெக்டை கேட்டுட்டு கைவிடுறதுக்கு மனசே கிடையாது.
ம்.
அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, இந்த கதையை கேட்டு அவருக்கு நெருக்கமான நண்பர்கள் வட்டாரம் இருக்குல்ல, என்ன அவருடைய நலம் விரும்பிகள்னு ஒரு கூட்டம் இருக்குல்ல, இவங்க எல்லார்ட்டையும் இந்த கதையை சொல்லியிருக்காரு.
கண்டிப்பாக சார். ம்.
சொல்லி இது வந்து ஒரு தாறுமாறான அரசியல் படமாக இருக்குது, இந்த கதையில் நான் பண்ணலாமா, ஒருவேளை நாளைக்கு அரசியல் ரீதியாக எனக்கு ஏதாவது எதிர்ப்பு வந்துருமா, இதை நான் பண்ணலாமான்லாம் கேட்டிருக்காரு.
ம். ம்.
எல்லாருமே அதை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப அதில் எக்ஸைட் ஆகி என்ன பண்ணியிருக்கிறாரு, சுதா கொங்கராட்ட, நான் ஒரு 2 வருஷம் டேட்டு இல்லவே இல்லை, எனக்கு அவ்வளோ வரிசையாக கமிட் பண்ணி வச்சுருக்கேன், எனக்காக ஒரு 2 வருஷம் பொறுத்துக்குங்க, நான் இந்த படத்தை பண்ணுறேன், purananuru வேறு யார்ட்டையும் கொடுத்துடாதீங்கன்னெலாம் பேசியிருக்காரு.
தனுஷ்.
ஆமாம்.
ம்.
ஆனாலும் அவங்களுக்கு என்னென்னா, சூர்யா புறக்கணித்த ஒரு படம், அதை சுட சுட பண்ணி ஜெயிச்சிடணுங்கிறது அவங்களுடைய எண்ணமாக இருக்குது. அதனால் நான் உடனே பண்ண போகிறேன், அதனால் உங்களை வச்சு வேறு படம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ சார் சுதா கோங்காரா அவர்களுக்கும் சூர்யா அவர்களுக்குமான பாண்டிங்கே ரொம்ப பயங்கர க்ளோஸ் சார் ரெண்டு பேரும். அவங்க சுதா கோங்காரா வீட்டு ஃபங்க்ஷனில் கூட கார்த்திக் சூர்யாலாம் வந்து அந்த ஒரு இது அந்த தொட்டி தூக்குறதுலாம் ரெண்டு பேரும் இன்னும் தூக்குற மாதிரிலாம் நம்ம ஃபோட்டோஸ்லாம் பார்த்தோம் அந்த லாக்டவுன் டைம்ஸில். இந்த அளவு க்ளோஸாக இருந்துமே சூர்யா அவர்கள் இந்த படத்தை புறக்கணிச்சதுக்கான முதல் காரணம் என்னவா சார் இருக்கும்?
இது அதுதான் அந்த படத்தினுடைய கண்டென்ட் தான். அது தேவையில்லாத ஒரு சர்ச்சைக்குள்ளே நம்ம போய் ஏன் சிக்கணும்னு அவர் நினச்சிருப்பார்.
ஆ.
இன்னொன்று வந்து இந்த இந்திய எதிர்ப்பு கதையை அவர் ஆக்சுவலாக பாலிவுட் படம் அப்படி இப்படின்னு போயிட்டார். அங்கே அவங்க படம் தயாரிக்கிறாங்க, ஜோதிகா வந்து படமே தயாரிக்க போகிறாங்க.
ஆமாம்,
ஸோ அப்படிப்பட்ட சூழலில் ஆமாம் இப்படி ஒரு ஹார்ட் சப்ஜெக்டோடு போயிட்டு அங்கே நிற்க முடியாதுல்ல.
ஹிந்தியில். ம்.
ஸோ அதுக்காக அவர் யோசிக்கிறாரு.
ம்.
பட் our point of வியூலேருந்து பார்த்தா அதுவும் சரிதானே.
ஏன்னா சார் ஒரு பக்கம் வாடிவாசல், வணங்கான், அதுக்கப்புறம் purananuru, இவர் மிஸ் பண்ண படங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஆஃப் ஐகானிக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம் தானே சார் இருக்குது. அப்போ சூர்யா இதுக்கு ரிக்ரெட் பண்ணுவாருங்கிற ஒரு தாட் இருக்கா சார்?
இல்லை, அது என்னென்னா வாடிவாசல் இருக்குது.
ம்.
வாடிவாசல் வந்து சூர்யா தான் பண்ணுறாரு.
Okay sir.
இது வரைக்கும் அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒருவேளை இது வரைக்கும் இல்லை.
இந்த இன்டர்வியூ பேசுகிற வரைக்கும். Okay sir.
But இந்த 2 படமும் நம்ம வந்து ஒன்று அவருடைய குறை, purananuru இழந்தது அவருடைய தவறு.
ம்.
ஏன்னா நாளைக்கு இந்த படம் வந்து ஒரு பெரிய படமாக வந்து sivakarthikeyan ஒரு பெரிய ஹிட்டு கொடுத்ததுன்னா நிச்சயமாக வைத்தறிச்சலாக இருக்கும். வணங்கானை பொறுத்தளவுக்கு அவர் பாலாவை சமாளிக்க முடியாமல் வேறு வழி இல்லாமல் அதுலேருந்து வெளியேறினார். ஸோ அதனால் அந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு நம்ம சூர்யாவை குறை சொல்ல முடியாது, பாலாவை தான் குறை சொல்லணும்.
ஓகே சார். கூடவே சுட சுட ஒரு விஷயம் சார், என்ன அப்படின்னா ரஜினியை தொடர்ந்து கமலும் கைவிட்டாரா தேசிங்கு பெரியசாமி அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் ஒன்று சார். இந்த விஷயம் ஏன் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், அதை உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன் சார்.
இல்லை, கமல் கைவிடலை.
ம்.
அந்த ப்ராஜெக்ட் இப்போ சிம்பு வச்சு நீங்கள் ஒரு படம் எடுத்தீங்கன்னா எத்தனை கோடி இன்வெஸ்ட் பண்ண முடியும்னு ஒரு கணக்கு இருக்குது.
கண்டிப்பாக சார்.
இப்போ அதுவே அதில் வேற ஒரு ஹீரோ நடிக்கிறாருன்னு வைங்களேன், இப்போ sivakarthikeyan நடிக்கிறாருன்னு வைங்களேன், நிச்சயமாக அந்த படத்தை பண்ணியிருப்பாங்க.
ம்.
அப்போ அவ்வளோ பட்ஜெட் படத்தை இன்றைக்கி சிம்பு வச்சு பண்ண முடியாது. ஒருவேளை சிம்பு மாநாடு மாதிரி இன்னொரு ஹிட்டு கொடுத்துட்றாருன்னு வைங்களேன், நிச்சயமாக அன்றைக்கி இந்த படத்தை கையில் எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இன்றைக்கி நிலைமை வந்து. ஆனால் சிம்புவும் வந்து அந்த படத்தை கைவிடலை. அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு நல்ல கதையாக இருக்குது, இதை நானே என் பேனரில் பண்ணிக்கிறேன், நீங்கள் வந்து அந்த இதை என்கிட்ட கொடுத்துருங்க, அக்ரிமெண்ட்டை திரும்ப ரிட்டர்ன் வாங்கிக்கிறாரு.
ம்.
அவர் வாங்கிட்டு இல்லை, அவர் ஆத்மன்னு ஒரு கம்பெனி ஆரம்பிக்க போகிறார், Production company.
சிம்பு சினி ஆர்ட்ஸில் பண்ணுற மாதிரியா சார்? ப்ரொடக்ஷனா? சூப்பரு. ம்.
ஸோ அதில் நான் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு, ஆமாம் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டார்.
லிஸ்ட்லேயே இல்லையா சார்? ம்.
ஆக்சுவலாக இந்த படத்துக்காக வாங்கின சம்பளத்தை நீங்கள் தக் லைஃப்பில் ஈக்குவல் பண்ணிக்கிங்கன்ற.
ஈக்குவல் பண்ணிக்கோங்க. ம். இப்போ சார் சிம்புக்கான ஒரு பிஸ்னஸ் இங்கே இருக்கும்ல சார், அப்போ அந்த விதத்தில் கூட இங்கே ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் வந்து அதை ஈக்குவல் பண்ண முடியாதா சார்?
இல்லை, இந்த படத்தோட பட்ஜெட்டு அதெல்லாம் தாண்டி இருக்குது.
ம்.
இன்னொன்று, சிம்புவுக்கு இன்றைக்கி பிஸ்னஸ் மாடல் என்னன்னு தெரியல.
தெரியல.
ஏன்னா மாநாடு வந்துச்சு, மாநாடு மட்டும்தான் ஹிட்டு.
ஆமாம் சார். ம்.
மாநாடுக்கு முந்தைய படங்கள் எதுவும் ஓடலை.
ம்.
மாநாடுக்கு பின்னாடி வந்த 2 படமும் ஓடலை. 10 தலையும் ஓடலை, இன்னொரு படம் ஏதோ ஒன்று வந்துச்சு, அதுவும் ஓடலை.
ஆமாம் சார். வெந்து தணிந்தது காடு.
ஓடலை.
ம்.
அப்போ நீங்கள் என்ன கணக்கில் அவருக்கு பிஸ்னஸ் இங்கே இருக்கும்னு நம்புவீங்க?
ம்.
அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, இவ்வளவு பட்ஜெட் படத்தை, அது இன்றைக்கி சேட்டலைட் டிஜிட்டல் பிஸ்னஸ் ஒரே அடியாக விழுந்துருச்சு. பல பெரிய நிறுவனங்கள் படம் பண்ணதை பாதி பாதியே நிறுத்தி வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு பிரச்சனையாகி போச்சு. இன்றைக்கி தானு வந்து மிஸ்கின் படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆமாம் சார்.
மிஸ்கின் படத்தையே பெண்டிங்கில் வச்சுட்டாரு அவர்.
ம்.
இன்னும் இப்போ வேண்டாம், ஷூட்டிங் ஒரு 20 நாள் பெண்டிங் இருக்குது, அப்புறம் பார்த்துக்கலான்ட்டார். ஸோ அந்த அளவுக்கு பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. பல நிறுவனங்கள் எடுத்த படத்தை அப்படி அப்படியே வச்சுட்டாங்க. இப்போ LIC படம் இருக்கு இல்லையா, அதை லலித் வந்து எடுத்த வரைக்கும் அப்படியே நிறுத்திட்டார்.
ஆமாம் சார். ம்.
இப்போ விக்னேஷ் சிவனே உள்ளே இன்வெஸ்ட் பண்ணி அவர் ஃபஸ்ட் காப்பியில் படம் பண்ணிகிட்டு இருக்காரு.
ஆ, ஓகே ஓகே.
இப்போ நாளைக்கு படத்தை ரிலீஸ் பண்ணும்போது அன்னைக்கு இருக்கிற பிஸ்னஸ் மாடலை வச்சு அவங்க முன்ன பின்ன பேசி ரிலீஸ் பண்ணிப்பாங்க. ஸோ அப்படி ஒரு பயத்தை இப்போ இண்டஸ்ட்ரிக்கு கொடுத்துருக்கு ஓடிடியும் டிஜிட்டலும்.
ம். Okay sir.
இப்போ சிம்பு வச்சு எப்படி அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண முடியும்?
இப்போ சார் எனக்கு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு படத்தை நாங்கள் கமிட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அது 2Dயாக இருக்கட்டும், ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல், அதை நான் உதாரணமாக சொல்ல நினைக்கிறேன். அந்த STR 48 அப்படிங்கிற ஒரு படத்தை பிக் பாஸ் மேடையில் வச்சு கமல் வந்து சொன்னார், நான் வந்து அடுத்து தேசிங் பெரியசாமி வச்சு சிம்புவுக்கு ஒரு படம் பண்ண போகிறேன் என்னோட RKFI ப்ரொடக்ஷனில் அப்படின்னாரு. அப்போ படத்தை ஸ்டார்ட் அப் பண்ணுறப்போ அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. அந்த படம் ட்ராப் ஆயிடுச்சு, என்னோட ப்ரொடக்ஷனை விட்டு அந்த படம் போகுதுன்றப்போ அதுக்கு ஒரு அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கலாம்ல சார்? அது கொடுக்காதது மூலமாகவே உள்ள ஒரு வேளை DIRECTOR மேலே தப்பு இருக்குமோ, அது மாதிரியான சர்ச்சைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல சார்?
இல்லை, எப்போவுமே நீங்கள் தகவலை மக்கள்கிட்ட சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது.
அதுவே பரவிடும்.
இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
ஒரு படம் வெளியில் போனாலும் சரி, உள்ளே வந்தாலும் சரி, அதன் காரணம் என்னங்கிறது தெரியும். இப்போ தேவையில்லாமல் ஒரு டைரக்டர் மேலே போய் பழி விழுந்துருமோன்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது.
ஆமாம் சார்.
நீங்கள் ஒரு படம் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு யாரெல்லாம் காரணம்ங்கிறது இண்டஸ்ட்ரியில் தெரியும்.
ம்.
இப்போ இந்த படம் இந்தியன் 2வையே ஏன் ஃபெயிலியர் ஆச்சுன்னா அதுக்கு காரணம் வந்து சங்கர் தாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ அவரே என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் கூப்பிட்டு கத்திருக்காரு, ஏண்டா நான் தான் இந்த மாதிரி படம் பண்ணியிருக்கேன்னா நீங்கள்லாம் சொல்ல மாட்டீங்களா, இது லேகாக இருக்குது, இது சரியில்லைன்னு நீங்கள் என்கிட்ட சொல்ல வேணாமா அப்படின்லாம் அவர் சண்டை போட்டிருக்காரு.
ம். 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 ம்.
அவர் தான் வந்து ஏடியே பக்கத்தில் விட மாட்டாராமே சார். வந்து எதனா அட்வைஸ் பண்ணால் கூட பயங்கரமாக திட்டு வராமே சார்.
இல்லை எல்லாருக்கும் வந்து ஒரு லிமிட் ஒன்று வச்சுருப்பாங்க. இப்போ என்னென்னா கடைசி ஏடி அவர்கிட்ட பேச முடியாது, ஆனால் அசோசியேட் பேசலாம்ல.
ம் ம். ஓகே. ம்.
இப்போ அசோசியேட் லெவலில் சுதந்திரம் கொடுத்துருப்பாங்க, நீ என்ன வேணாலும் சொல்லலாம் அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஆட்களை தான், அனுபவம் உள்ள ஆட்களை தான் பக்கத்தில் வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் சேர்ந்து தான் அவர் கேட்டிருக்கிறாரு, இவ்வளோ மோசமாக போச்சு, நீங்களாவது என்கிட்ட சொல்லக்கூடாதா அப்படின்னு.
இப்போ சார் அந்த டீம் அண்ட் க்ரூன்னு ஒன்று சொல்லுவோம் சார். ஒரு DIRECTOR எப்பயுமே அவங்களுக்கான ஒரு டீம் இருக்கும். இப்போ ஏஆர் முருகதாஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் வந்து ஹாரிஸ் ஜெயராஜ் கூட ஒரு டீமை வச்சிருக்கும் போது பயங்கரமாக இருந்தது. அதுக்கப்புறம் அனிருத் கூட வச்சிருக்கும் போதே கத்தி இந்த படம்லாம் கொஞ்சம் நல்லா வந்தது. ஸோ அது மாதிரி ஒரு டீம் அப் இருக்கும்போது தானே சார் ஒரு டைரக்டருக்கு வந்து ஒரு படம் அவுட்புட் நல்லா இருக்கும். இப்போ லோகேஷ் கனகராஜ் நான் வந்து உதாரணம் சொல்லணும்னு நினைக்கிறேன். அவர் கைதி ஒரு படம் பண்ணார், மாநகரம் பண்ணார், விக்ரம் பண்ணார். இந்த 3 படத்தில் அவரோட டீம் ஃபுல்லாமே அவரோட ஃப்ரெண்ட்ஸு, அவருக்கு ரொம்ப க்ளோஸான சர்க்கிள். ஆனால் ஒரு பக்கம் மாஸ்டரும் இன்னொரு பக்கம் லியோவும் பண்ணும்போது டீமை மாற்றுறாரு. இந்த டீம் மாறுறது அந்த டைரக்டரோட சாய்ஸாக இருக்கல்ல, டிபெண்ட் ஆன் the ஆக்டருங்கிற மாதிரி இருக்கா சார்?
இல்லை ஆக்டருங்கிறது இப்போ ரஜினியை பொறுத்த அளவுக்கு 171ல் இருக்குது. ஏன்னா அவருடைய அசிஸ்டண்ட் வந்து அவர் ஒருத்தர் அவரை சேர்க்க முடியாமல் போச்சு.
ஓகே. ஆமாம்.
காரணம் என்னென்னா அவர் ஒரு கிண்டல் அடித்தார், அதனால் முடிஞ்சு.
ம்.
மற்றபடி DIRECTOR சாய்ஸ் தான்.
காக்கா கழுகு அந்த கிண்டல்.
ஆமாம், மற்றபடி எல்லாமே DIRECTOR சாய்ஸ் தான்.
ஓகே ஓகே சார். ம்
ஏன்னா DIRECTOR விரும்பாத ஒரு விஷயத்தை தயாரிப்பாளர் வச்சாருன்னா DIRECTOR எவ்வளோ குடைச்சல் கொடுப்பாருங்கிறது தயாரிப்பாளருக்கு தெரியும்.
ம். கண்டிப்பாக சார்.
அப்போ எல்லாத்துக்குமே தயாரிப்பாளர் சொல்கிறதுக்கு DIRECTOR தலையாட்டணுங்கிற அவசியமே கிடையாது.
ம்.
அவருடைய விருப்பத்தை சொல்லி அதை கரெக்டாக வாங்கிக்கிறதுக்கான உரிமையெல்லாம் இங்கே இருக்குது.
ஏன்னா சார் இப்போ விக்ரம் படம் வந்து அந்த விக்ரம் படத்துல பார்த்தீங்கன்னா கிரீஷ் கங்காதரன் தான் ஒரு பக்கம் சினிமாட்டோகிராஃபர், அந்த டிஓபியாக இருந்தார். பயங்கரமாக ஒர்க் பண்ணுவார் சொல்லி கமலே ஸ்டேஜில் பாராட்டின ஒரு டிஓபியாக இருந்தார் அவர். ஆனால் அடுத்தவர் லியோவில் கிட்டத்தட்ட லியோவும் விக்ரம் பார்த்தீங்கன்னா ஒரே ஃப்ளேவராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் வேறு கேமராமேன் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதே தான் மாஸ்டர் படத்துக்கு நடந்தது. அப்போ விஜய் உள்ளே வரும்போது உள்ளே இருக்கிற நிறைய டெக்னீஷியன்ஸ் மாறுறாங்க. அந்த ஒரு கேள்வியாக இருக்குது சார். அது
இல்லை, சில நேரம் ஹீரோக்கள் சாய்ஸும் இருக்குது.
சஜஷன் பண்ணுவாங்க.
ஆமாம்மா, கட்டாயமாக சொல்லுவாங்க. இது அவர் ஏன்னா பல விஷயங்கள் ஹீரோவை தான் வந்து அவங்களுக்கு டக்குன்னு கோபம் வரும்.
ம்.
ஒரு ஹீரோவை நிற்க வச்சுட்டு தொடர்ந்து நீங்கள் லைட்டிங் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னு வைங்களேன், பிசி ஸ்ரீராமாக இருந்தால் கூட கோவப்படுவாங்க.
Okay sir.
நம்மளாம் எவ்வளோ பெரிய ஆள், நம்மளை கொண்டு வந்து இங்கே நிற்க வச்சு ஒரு மணி நேரமாக லைட்டிங் பண்ணிகிட்டு இருக்காருங்கிற கோபம்லாம் வரும்.
ம் ம் ம்.
அப்போ என்ன பண்ணுவாங்க, சைலண்ட்டாக காதை கடிச்சு விட்டு போயிடுவாங்க, இவர் வேண்டாம் பார்த்துங்கன்னு. ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் நடக்குது. பட் முழுக்க முழுக்க வந்து DIRECTOR தான் 90%. சில நேரங்களில் ஒரு பெரிய ஹீரோ உள்ளே வரும்போது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்.
இதானே சார் அஜித் அவர்களும் பண்ணாங்க. விடாமுயற்சிக்கு வந்து அவர் உள்ள அவருக்கு தெரிஞ்ச சினிமாட்டோகிராஃபர் அதான் டிஓபி உள்ள இறக்கும் போதானே மகிழ் திருமேனிக்கும் அஜித்துக்குமான சங்கடம் சொல்கிறாங்க. அது உண்மைதான்.
ஆமாம் ஆமாம்.
அந்த ஒரு கம்ஃபர்ட் ஜோன் வந்து அவங்க கொடுக்கணுமா சார்? அது இப்போ ஆக்சுவலாக அது வந்து DIRECTOR இருந்து வருமா, ஆக்டர் இருந்து வருமா சார்?
இல்லை, ஹீரோவுடைய கம்ஃபர்டபுளை தாங்க எப்போவுமே DIRECTOR பார்ப்பார். ஏன்னா ஆமாம், DIRECTOR நல்லா வச்சுக்கணும்னு ப்ரொடியூசர் நினைப்பார், ஹீரோவை நல்லா வச்சுக்கணும்னு DIRECTOR நினைப்பார்.
சூப்பரு. ஆ. சரி.
ஸோ இது உள்ள 3 பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரணும்.
ம்
வரலைன்னா அந்த படம் நிஜமாகவே கந்தர்குலம் ஆக்கிடுவாங்க.
ம் ம் ம்.
இது மாதிரி பல படங்கள் இங்கே வந்து சண்டை சண்டை சண்டைன்னு. இப்போ இந்தியன் 2வே ஏன் இவ்வளோ காலம் கடந்துச்சு?
ஆக்சிடென்ட் ஆச்சு, கோர்ட்லேருந்து என்ஓசி வரணும், அதுக்கப்புறம் தான் நம்ம ஷூட்டிங் பண்ண முடியுங்கிற சூழ்நிலையெல்லாம் வந்து சரியான பிறகு ஏன் அவங்க வந்து ஆரம்பிக்காமல் இருந்தாங்க? ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோ, இவருக்கு அவரை பிடிக்கல, அவருக்கு இவரை பிடிக்கல, இவர் அவர்கிட்ட பேச மாட்டார். நடுவில் சுபாஷ்கரன் வந்து ஒரு பர்த்டே பார்ட்டி லீலா பேலஸில் பண்ணார். அதுக்கு வந்து 2 பேரையும் இன்வைட் பண்ணியிருந்தார், சங்கரையும் கமலையும்.
கம்.
அதில் 2 பேரில் யாரோ ஒருத்தர் வரல. என்னென்னா இந்த பிரச்சனை, இவர் வருவார், அவர் மூஞ்ச பார்க்கணும் நம்ம அப்படின்ட்டு.
ம்.
ஸோ அப்படி கடந்ததை தான் உதயநிதி எப்படியோ கூப்பிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணி ஒன்றாக்கி படத்தை எடுத்தார். எதுக்காக சொல்ல வரேன்னா, இவங்க 3 பேரும் ஒன்றா இருக்கணும், அப்போ தான் படம் உருப்படியாக வரும்.
ம்.
இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்.
Okay sir. கடைசியா ஒரு 2 கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். முதல்ல என்ன அப்படின்னா, ராயன் படத்தோட ட்ரைலர் சார். அந்த ராயன் படத்தோட ட்ரைலர் ஒரு பக்கம் சன் பிக்சர்ஸ் நிறுவனம் பார்த்து படத்தையே பார்த்துட்டு தனுஷை பாராட்டினதை ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, ஆக்சுவலாக அந்த ட்ரைலர் பார்த்ததுக்கப்புறமா உள்ள பெருசாக எதுவும் இல்லை, வெட்டு குத்தாக தான் இருக்குது, அடிதடியாக தான் இருக்குது, இதில் என்ன கண்டென்ட் கன்வே ஆக போகுது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து தகவல் படி சார், படம் எப்படி அவுட் வந்திருக்கா சார் சன் பிக்சர்ஸ் பார்த்த வரைக்கும்?
ஆனால் கலாநிதி மாறனை விட சிறந்த விமர்சகர் யாருமே கிடையாது. அவர் கரெக்டாக வந்து ஒரு படத்தை ஜட்ஜ் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய மனிதராக இருக்கார்.
ம்.
எல்லாத்தையும் தாண்டி அவருடைய மனைவி, இப்போ அவங்களும் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் எடுத்தாங்கன்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ அவங்களுமே பார்த்துட்டு இந்த படம் நல்லா இருக்குங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க.
சரி சார்.
அப்போ அதை தாண்டி என்ன, நம்ம படம் பார்க்கல, கேள்விப்படுகிற தகவலை தான் நம்ம சொல்கிறோம்.
ம்.
ஒருவேளை இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வெறும் ஃபைட் படங்களை தான் ரொம்ப விரும்பி பார்க்குறாங்க.
ம்.
நல்லா பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப்லலாம் என்ன இருந்தது, சுற்றி சுற்றி அடிச்சுட்டே தான் இருந்தது.
ஆமாம் சார். நடிக்கவே இல்லை சார், அவர் அடிச்சுக்கிட்டே இருந்தார்.
அதை தான் சொல்கிறேன். விக்ரமில் என்ன இருந்துச்சு, வெறும் சண்டை தான்.
ஆமாம் சார். ம்.
அப்போ இந்த மாதிரி ஜானரை பார்க்குற கூட்டம் இன்றைக்கி பெருகிருக்கு. அப்போ ஒருவேளை சரி கதைங்கிறது ஒரு சின்ன நூலிழையாக கூட இருந்துட்டு போட்டோம், நல்ல ஃபைட்டுகளை உள்ளே வச்சு பேக்கடாக கொடுப்போம்னு கூட தனுஷ் நினச்சிருக்கலாம்.
ம். கண்டிப்பாக சார்.
ஆக மொத்தம் ஏதோ இந்த 2K கிட்ஸை கவர்கிற மாதிரி ஏதோ இருக்குது, அவ்வளோதான்.
இருக்கு. இப்போ சார் கடைசி கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் சொன்ன அந்த ஒரு வார்த்தையில தான் சார் இருக்குது. இப்போ வந்து அதிக கூட்டம் சண்டைகளை பார்க்குற மாதிரின்னு அண்மையில் சென்னையில் நடந்த ஒரு மிகப்பெரிய படுகொலை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அது விஷயமா பைட் எடுக்க ஒரு சேனல் போகிறாங்க. அந்த சேனலுக்கு வந்து ரோட்டில் போகிற ஒரு சாமானியர் என்ன பதில் சொல்கிறாருன்னா, இப்படி கொலை நடக்கிறது காரணமே சினிமா தான் அப்படிங்கிறாரு. ஏன் அப்படின்னா, இப்போ இருக்கிற சினிமா பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க அதிகமாக, அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி சண்டை போடுறாங்க. இப்போ வடசென்னை மாதிரியான படங்கள் வரும்போது ஒருத்தனை போடுறான்றது அவனை வெட்டுறான்றதெல்லாம் ரொம்ப ஈஸியாகிடுது அப்படின்னு சொல்லி இப்போ நடிகர்களுக்கும் டைரக்டர்களுக்கும் இது மாதிரியான அலிகேஷன்ஸ்லாம் வருது சார். நீங்கள் ஒரு படம் எடுக்கும்போது அது வந்து சமுதாயத்தையே மாற்றுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தையும் அவங்க எப்படி எடுத்துக்கணும், அவங்களும் அடுத்த ஜெனரேஷனுக்கு எப்படிப்பட்ட படங்களை சார் கொடுக்கணும்?
இல்லை, நிச்சயமாக அந்த பொறுப்புணர்வு வேணுங்க. அவர் சொன்னதில் தவறே கிடையாது.
ம்.
ஏன்னா சினிமா வந்து எல்லாத்தையும் எக்ஸாகரேட் பண்ணி சொல்கிறது. இப்போ வட சென்னையில் கலவரங்கள் குற்றங்கள் நடக்கலையானா நடக்குது.
ம்.
ஆனால் அதை நீங்கள் அந்த அளவோட சொல்கிறீங்களா? இல்லை இல்லை, திரையில் அதை 100 மடங்காக மாற்றி தானே சொல்கிறீங்க.
கண்டிப்பாக சார்.
அப்போ அதை பார்க்குறவனுக்கு அது மாதிரி நம்ம இருந்தா என்ன, ஹீரோயிசம்ங்கிறதே தாதாயிசம்னு நினைக்கிறாங்க.
ம்.
அப்போ மெல்ல மெல்ல அவனுடைய மன உணர்வெல்லாம் மாறி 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 வேற ஒரு ஆளாக வந்து அவன் நிற்கிறான்.
கண்டிப்பாக சார்.
இது வந்து சமூகத்துக்கு பெரிய கேடாக இருக்குது. பல ஆக்ஷன் ஹீரோக்கள் இந்த குற்றவாளிகளுக்கு பின்னால் ஒரு லெஜண்டாக நிற்கிறாங்க.
சரி.
முக்கியமாக ஆக்ஷன் ஹீரோக்கள் எல்லாரையுமே நம்ம குறை சொல்லலாம்.
ம்.
அது வந்து இப்போ நீங்கள் பாருங்களேன், பச்சையப்பாஸ் காலேஜ் பசங்க காலேஜுக்கு வர்றாங்க, அந்த
ரயில்வே பிளாட்ஃபார்ம்ல.
வாள் எங்கேருந்துங்க வருது அவனுக்கு? இவ்வளோ பெரிய கத்தி எங்கேருந்து வருது? அப்படி வந்து இழுத்துட்டு வர்றான். அதாவது பார்க்குறோம் நம்ம. அப்போ இந்த இதெல்லாம் எங்கேருந்து வருதுன்னா சினிமாவை பார்த்து தான் வருது.
ம்.
அப்போ நீங்கள் சினிமாவில் அதுக்காக வந்து சண்டை காட்சிகள் இல்லாமல் ஒரு படம் எடுக்க முடியாது. ரொம்ப எக்ஸாகரேட் பண்ணி சொல்கிறீங்கல்ல, அதுதான் இங்கே பெரிய பிரச்சனையாகுது.
இப்போ சார் இதுக்கான பொறுப்பு வந்து ஒரு ஹீரோ தான் முதல்ல கதை கேட்டு ஓகே சொல்லுவாருன்ற பட்சத்தில் இந்த மாதிரியான ஓவர் மாஸ் சீன் வேணாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை ஹீரோ எடுத்துக்கணுமா? இல்லைன்னா நம்ம கதை எழுதும் போதே இப்படிப்பட்ட கதையை எழுத வேணாம், அடுத்து வந்து அடுத்த ஜென்ரேஷன் பாதிக்குதுன்னு சொல்லி டைரக்டருக்கு இந்த பொறுப்பு வேணுமா சார்?
இல்லை, அந்த அந்த கட்டத்தில்னா எந்த டைரக்டருமே எந்த ஹீரோவுக்குமே அந்த ஏரியாவுக்கே போகிறதில்ல.
போகிறதில்ல, மாசு தான்.
படம் ஜெயிக்கணும், அவ்வளோதான் அவங்களுடைய ஒரே நோக்கம்.
ம்.
என் சம்பளத்தை ஏற்றணும், படம் ஜெயிக்கணும், டைரக்டர் வெற்றி அடையணும், ஹீரோ தயாரிப்பாளர் நல்ல லாபம் பார்க்கணும். இதுதான் இவங்களுடைய நோக்கமாக இருக்கே தவிர இதை பார்த்து அவன் கெட்டு போயிடுவான் இவன் கெட்டு போயிடுவான் அதெல்லாம் அவங்க நோக்கமே கிடையாது, எந்த காலத்துலேயும் கிடையாது.
ஏன்னா சார் ஒரு நல்ல படங்கள் எடுக்கும்போது தான் ஓரலையே சார். மகாமுனியோட சார் நல்ல படம் வேணும். மகாமுனியெல்லாம் ஒரு நல்ல படமாக வந்தது, அந்த படம் வந்துச்சாங்கிற ஒரு சந்தேகம்லாம் வந்துடுச்சு. இதெல்லாம் வந்து இவங்க ப்ரொமோஷன் பண்ணுற மூலமாக தானே சார் ஒரு பெரிய ஆக்டராக இருக்கவங்க, இப்போ கமல் அவங்களோ இல்லை ரஜினி இவங்கள மாதிரி ஒரு பெரிய ஆக்டர்ஸ் மகாமுனி மாதிரியான ஒரு படங்களையோ இல்லை நல்ல கருத்துக்கள் வரக்கூடிய ஒரு அயோத்தி மாதிரியான படங்களையோ ப்ரொமோஷன் பண்ணுற மூலமாகவே ஒரு நல்ல கருத்துக்கள் வரும் தானே சார்?
இல்லை, இங்கே வந்துங்க நிறைய நீங்கள் ஒருத்தர் ரீச் பண்ணுறதே பெரிய கஷ்டமாக இருக்கும்.
ம். கஷ்டமாக இருக்கு.
இப்போ அயோத்தி மாதிரி ஒரு நல்ல படத்தை அவர் எடுத்துட்டார். இப்போ கமல் மாதிரியோ ரஜினி மாதிரியோ ஒருத்தர் வந்து அந்த படத்தை பற்றி ஒரு 10 வரி பேசினாருன்னா அது பயங்கர பூஸ்டப் ஆயிரும்.
ம்.
பட் அவங்கள ரீச் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? முடியவே முடியாது. ஒரு நல்ல படத்தை எடுத்துட்டு அதை நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறதுக்குள்ளே செத்து சுண்ணாம்பு ஆயிருவீங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகளும் இங்கே இருக்குது. எல்லாமே சேர்ந்து போகிறது தானே.
ஓகே சார், பார்ப்போம் இவ்வளோ விஷயங்கள் சினிமாவில் இனிமேல் மாறுதா அப்படின்னு நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.